அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வெள்ளியங்கிரி மலையின் வரலாறை பத்தி பார்க்க போறோம். வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் எப்படி உருவானது, வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் எப்போதும் கடவுளின் கடவுளாகவே கருதப்படுகிறார். மேலும் அவர் உச்ச நிலையின் பிரதிநிதியாகவும் கருதப்படுகிறார். நம்ம இந்தியாவில இந்து மதத்தோட முக்கிய கடவுளாக கருதப்படக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஏராளமான கோயில்கள் இருந்தன. இங்கு சிவபெருமானின் மிகவும் பிரபலமான மலை கோயில்களில் ஒன்றான வெள்ளியங்கிரி கோவிலின் வரலாறு இப்ப நாம தொடர்ந்து பார்க்கலாம். வெள்ளியங்கிரி அப்படின்றது தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டத்துல மேற்கு எல்லையில மேற்கு தொடர்ச்சி மலையில அமைஞ்சிருக்கு. வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரத்துல உள்ள பகுதி பூண்டின்னு அழைக்கப்படுது. பூண்டி விநாயகர், வெள்ளியங்கிரி ஆண்டவர், மனோன்மணி தேவி சன்னதிகளுடன் கிழக்கு நோக்கி இருக்கிற இந்த பூண்டியில அழகிய கோவில் ஒண்ணு இருக்கு. சமீபத்துல 4.5 அடி உயர தந்தத்தால் செய்யப்பட்ட நடராஜர் சிலையும் 63 சிவபக்தர்கள் சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. கோயிலின் வடக்கே 5 விநாயகர் சிலைகளுடன் கூடிய பஞ்ச விநாயகர் மண்டபம் உள்ளது. அடுத்து கல்லாலான ராசி ஸ்தம்பம். இது வேறு எந்த கோவில்களிலும் காண முடியாத ஒன்று. இந்த அமைப்பு 9 தாமரை மலர்களை அதன் மையத்தண்டின் மீது அடுக்கி முழுவதுமாக மலர்ந்த தாமரை மலரை போல் இருக்கிறது. முழுமையாக மலர்ந்த இந்த தாமரை மலரின் அடிப்பகுதியில் 12 ராசிகள் நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. உச்சியில ஒரு அழகான பறவையின் உருவப்படத்தோட ஒரு குடையும் இருக்குதான். இனி இந்த மலையோட வரலாறை பத்தி பார்க்கலாம். நாட்டோட தெற்கு முனையில எல்லாம் வல்ல சிவபெருமானை மட்டுமே திருமணம் செய்வேன்னு பிடிவாதமா இருந்த ஒரு பெண் இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கு தன்னை தகுதியுடையவரா மாற்ற முடிவு பண்றாங்க. அவங்க ஒரு டெட்லைனை அமைச்சிருந்தாங்க. அது சிவபெருமான் தனக்காக வரக்கூடிய நாள் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. அது வரைக்கும் சிவன் வரலன்னா தன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அவங்கள தேடி வராங்க. ஆனா ஒரு சதியால அவர் அந்த பெண்ணை திருமணம் பண்ண முடியாம தடுக்கப்படுறாரு. அது மட்டும் இல்ல, அந்த பெண் தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாங்களாம். இன்னைக்கும் கன்னியாகுமரியில கன்னியாகுமரியாக திகழ்வதாக நம்பப்படுது அந்த தெய்வம். குறித்த நேரத்துல அவங்களை அடைய முடியாததால மனமுடைந்த சிவபெருமானுக்கு தனது துக்கத்தை போக்க இடம் தேவைப்பட்டுச்சு. எல்லாம் வல்ல இறைவன் வெள்ளியங்கிரி மலையில ஏறி அதோட உச்சியில இறங்கினாரு. இங்க அவர் ஆனந்தத்துல உட்காரல, தியானத்துல உட்காரல. ஏன்னா அவர் ஒருவித கோபத்திலையும் மனச்சோர்வுலையும் இங்க வந்தாரு. அவர் அங்கு கணிசமான நேரத்தை செலவிட்டாராம். சிவபெருமான் அமர்ந்திருந்த இடத்தை மக்கள் கைலாயம்னு சொல்றாங்க. அதனாலதான் வெள்ளியங்கிரி மலையை மக்கள் தென் கைலாயம் அப்படின்னே சொல்றாங்க. வெள்ளியங்கிரி ஆண்டவர் குகை கோயில் வெள்ளியங்கிரி மலையோட 7வது மலையில கிரிமலை அப்படின்னு அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, மிகவும் செங்குத்தான மலைப்பாதையின் முடிவுல சுமார் 6000 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. அடர்ந்த வனப்பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ரொம்ப குளிரா இருக்கும். வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமா இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு மாலை 6 மணியோட தரிசனம் முடிவடையுது. கோயிலோட பின்புறம் வடக்கு பக்கம் உள்ள மலைக்கு போக படிகள்லாம் இருக்கு. வெள்ளியங்கிரி மலையோட 7வது மலையில உள்ள லிங்கம் இயற்கையாக எழுந்தருளிய லிங்கம். வெள்ளியங்கிரி முனிவர்களும் ஞான மக்களும் கண்ணுக்கு தெரியாமல் திரவிய வடிவில் வாழக்கூடிய இடம் என்பது ஐதீகம். அதுல பயணம் செய்யறது எல்லாம் வல்ல இறைவனை படிப்படியாக நெருங்குவதற்கு சமமா. வெள்ளியங்கிரி மலை ஏறுவது சாதாரண விஷயம் இல்லைங்க. உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் இதய செயலிழப்பு, குறைந்த மற்றும் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க, 40 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு மலை ஏறுவது உயிருக்கு ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. 10 வயதுக்குட்பட்ட மற்றும் 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மலை ஏறவே கூடாதான். பனி, புயல் மற்றும் மழை பெய்யும் பட்சத்துல பக்தர்கள் தொடர்ந்து மலையில ஏறின உடனே மலையடிவாரத்துக்கு திரும்புமாறு கேட்டுக்கிறாங்க. மலை ஏறும் போதும் இறங்கும் போதும் ஊன்றுகோல் பயன்படுத்தும் மூங்கில் குச்சி தான் நமக்கு உயிர் நாடியே. இந்த குச்சிகள் அடித்தளத்தில் விற்பனைக்கு கிடைக்கும். தமிழ் மாதங்களான பங்குனி, அதாவது மார்ச்சோட நடுப்பகுதி, சித்திரை இடையில வரக்கூடிய அந்த ஏப்ரல் மற்றும் வைகாசி மத்தியில வர்ற அந்த பிப்ரவரி, இது வரைக்கும் மட்டும்தான் பக்தர்கள் இந்த மலைக்கு வருகை தராங்களாம். இந்த மாதங்கள்ல நிலவக்கூடிய தட்ப வெப்பநிலை உகந்ததா காணப்படுது. குறிப்பா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுவாங்க. பொதுவா இரவுல மலையில ஏறி சூரியன் உதிக்கிற முன்னாடி மலையடிவாரத்தை அடைவது சிறந்தது. கோடை காலத்துல பெரும்பாலான வனவிலங்குகள் நீர்நிலைகளை தேடி தாழ்வான பகுதிகளுக்கு போறதுனால அந்த நேரத்துல பக்தர்கள் செல்வதனால வனவிலங்குகள் தொந்தரவு இருக்காது. கோயிலுக்கு சென்று பத்திரமா திரும்பணும் அப்படின்னு பக்தர்கள் வேண்டிக்கிறதுக்காக கோயிலோட அடிவாரத்துல சிவபெருமான் தனது நாகத்துடன் விநாயகர் மற்றும் மனோன்மணி தேவியோட சிலை வைக்கப்பட்டிருந்தது. இப்போ நம்ம இந்த மலையை ஏன் ஏழு மலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க தெரிஞ்சுக்கலாமா? வெள்ளியங்கிரி 7 மலைகளை கொண்டது. இறைவனையும் இயற்கையையும் நேசிப்பவர்களின் உள்ளங்கள் ஈடுபடும் மலையே வெள்ளியங்கிரி. இந்த 7 மலைகள் மனித உடலில் நுட்பமான 7 சக்கரங்களின் சின்னமாக கருதப்படுகிறது. மலை ஏற்றத்தின் போது 7 ஏற்றத்தாழ்வுகள் உள்ளன. இது மலை ஏறுபவருக்கு 7 மலைகள் ஏறும் அனுபவத்தை அளிக்கிறது. எனவே வெள்ளியங்கிரி மலை 7 மலைகள் என்று அழைக்கப்படுகிறது. வெள்ளியங்கிரி மலையில சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய இடம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று அழைக்கப்படுவதால் வெள்ளியங்கிரி மலையை தென் கைலாயம் என்றே அழைக்கின்றனர். முதல் மலை. இந்த முதல் மலையில அமைஞ்சிருக்கிற பாதை முழுவதும் ஒரே மாதிரியான படிகள் இருந்தாலும் படிக்கட்டுகளின் உயரம் 3/4 அடி முதல் 1 அடி வரை இருக்கும். இரவில் இருள் சூழ்ந்துள்ளதால் நில ஒளி இருந்தாலும் அடர்ந்த சோலைகளுக்கிடையே பயணம் செய்வது சிரமமாயிருக்கும். மூங்கில், தேக்கு, மூலிகை செடிகள் மற்றும் மரங்கள் நிறைந்த மலை.
மலையேறும் போது மிகவும் கடினமான சூழலில் ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சரிப்பதில் சலிப்பு இல்லை. மூலிகை வாசனையோட வீசும் குளிர்ந்த காற்று, சோலைகளுக்கிடையே பயணிக்கும் இனிமையான சூழல், பறவைகள் மற்றும் வண்டுகளின் மெல்லிய ஒலி ஆகியவை உடலுக்கும் உள்ளத்திற்கும் இனிமையான அனுபவமாக மட்டுமே கதாபாத்திரங்களால் விவரிக்க முடியும். மூலிகை செடிகளின் நறுமணமும் பூக்களின் நறுமணமும் சுத்தமான காற்றின் சுவாசமும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகின்றன. 7 மலைகளில் முதல் மலை மட்டுமே உயரமானது. சுமார் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். முதல் மலைக்கு மேல் இரண்டாவது மலையின் தொடக்கத்தில் வெள்ளை விநாயகர் சன்னதி இருக்கிறது. சரி, இனி இரண்டாவது மலைக்கு பயணிக்கலாம். இரண்டாவது மலை ஒரு சில இடங்களில் சமவெளிகளையும் படிகளையும் கொண்டுள்ளது. பயணம் பண்றதுக்கு சதுப்பு நிலத்தில் உள்ள தண்ணீரை குடிச்சிட்டு இரண்டாவது மலையில் உற்சாகமாக நடந்து போகும்போது அதோட முடிவுல ஒரு வழுக்கும் பாறை இருக்கு. இந்த பாறையில ஏறுறது ரொம்ப கஷ்டம். மிளகாய் மற்றும் மூங்கில் நிறைந்த மலை. இந்த மலையின் முடிவுல உள்ள புனித குளம், அதாவது தமிழ்ல தீர்த்தம் சொல்லுவோம், பாம்பாட்டி சுனை அப்படின்னு அழைக்கப்படுது. மூன்றாவது மலைக்கு இப்ப நாம வந்துட்டோம். மூன்றாவது மலை ஒரு சதுப்பு நிலத்தோட தொடங்குது. இது கைத்தட்டி சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் இன்னொன்னு இருக்கு, கைத்தட்டி சுனைன்னு சொல்லுவாங்க. இந்த சதுப்பு நிலம் அமைந்துள்ள பகுதிகளில் சித்தர்கள் நடமாட்டம் இருக்கிறதா நம்பப்படுறதுனால இங்க நின்னு கைத்தட்டுனா பாறைகளோட பிளவுகள்ல இருந்து தண்ணீர் வரும் அப்படின்னும், அதனாலதான் கைத்தட்டல் சதுப்பு நிலம் அப்படின்னும் பெயர் வந்ததுன்னு சொல்லிக்கிறாங்க. மூன்றாவது மலை. இந்த மூன்றாவது மலை மற்றொரு சதுப்பு நிலத்துல முடிவடையுது மற்றும் பாம்பாட்டி சுனை என்றும் அழைக்கப்படுது. பாம்பாட்டி சுனை அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது பாம்பாட்டி சித்தர் தான். ஆக மருதமலை அப்படின்ற தலத்திலும் பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னும் நம்பப்படுது. அடுத்ததா இப்ப நாம நான்காவது மலைக்கு பயணிக்க போறோம். ஒரு வகையான பாக்கு புல் அடர்ந்து வளர்ந்திருக்கும் இடத்திற்கு வந்தா நான்காவது மலையின் ஆரம்பம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மலை நடக்க எளிதாவும் பக்தர்கள் தங்களை தாங்களே இளைப்பாறும் வாய்ப்பாக இந்த இடம் அமைது. இந்த நான்காவது மலையில தான் ஒட்டர் சமாதி அப்படின்ற சித்தர் சமாதி அமைஞ்சிருக்கு. எனவே ஒட்டர் சமாதி அப்படின்ற பெயர் வெள்ளியங்கிரி பக்தர்களிடையே நன்கு அறியப்பட்ட பெயர். இந்த மலை திருநீறு மலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஐந்தாவது மலைக்கு போகலாமா? ஐந்தாவது மலைக்கு பீமன் காளி உருண்டை மலை அப்படின்னு பேர். அப்போ பஞ்ச பாண்டவர்கள்லாம் தாராபுரத்துல தங்கி வெள்ளியங்கிரி மலைக்கு வந்ததா நம்பப்படுது. எனவே பீமன் காளி உருண்டை மலை, அர்ச்சுனன் தவம் செய்த இடமாக கருதப்படக்கூடிய அர்ச்சுனன் தலைப்பாறை போன்ற இடங்கள்லாம் இங்க இருக்கு. இந்த மலையில செம்பருத்தி மற்றும் பூச்செடிகள்லாம் நிறைஞ்சிருக்கு. பாதையோட வடக்கு பகுதியில சீதா காடு அப்படின்ற அடர்ந்த காடு இருக்கு. இந்த பகுதி அதிக ஏற்ற இறக்கங்கள் இல்லாம பெரும்பாலும் சமவெளி மாதிரி இருக்கும். இந்த பகுதியில பயணிக்கும் போது கோடை காலத்திலும் கடும் குளிருடன் கூடிய வேகத்துல காற்று வீசுவதை நம்மால உணர முடியும். ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலைகள் ஒன்றுக்கொன்று நெருக்கமா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தவை. இந்த ரெண்டு மலைகளுக்கும் இடையே செதிலை குகை இருக்கு. இந்த குகையில ஒரே நேரத்துல 60ல இருந்து 70 பேர் வரை தங்க முடியும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
சரி, இப்ப நாம வந்திருக்கிறது ஆறாவது மலை. ஆறாவது மலை பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி இறங்குது. ஆண்டி சுனை அப்படின்ற சதுப்பு நிலம் இருக்கு. இங்க நீராடுறது மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னு சொல்றாங்க. வேற யாரும் இல்லைங்க, அங்க போகிற பக்தர்கள் தான். ஐந்தாவது மற்றும் ஆறாவது மலைகள் வெள்ளை மணலை கொண்டிருக்குதுங்க. எனவே அவை திருநீறு மலை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த திருநீறு மலையில உள்ள வெள்ளை மணலை பக்தர்கள் தங்கள் வீடுகளுக்கு எடுத்துட்டு போறது வழக்கம். அடுத்ததா ஏழாவது மலைக்கு இப்ப நம்ம வந்திருக்கோம். சுவாமி முடி மலை அப்படின்னு அழைக்கப்படுற ஏழாவது மலையில ஏறுறது முதல் மலையில் ஏறுறது மாதிரி கடினமாகவும் சவாலாகவும் இருக்கும். இந்த மலையில 3 பெரிய பாறைகள் இருக்கு. அவை இயற்கையாக அமைந்திருக்கிற அரிய காட்சியுடன் கண்ணுக்கு விருந்தாக இருக்கு. இது தோரண நுழைவாயில் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த வாயிலுக்கு அப்பால் விநாயகர் சன்னதி இருக்கு. இதை அடுத்து சிறிய குகை அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்கு. இதை அடுத்து பெரிய பாறையின் அடியில் அமைந்துள்ள குகையில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயில் இருக்கு. வெள்ளியங்கிரி மலையின் இறைவன் இயற்கையாக எழுந்தருளிய சுயம்புலிங்கம் தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்குது. ஆகா, இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்ததா இந்த வெள்ளியங்கிரி மலை? சரிங்க, இந்த வெள்ளியங்கிரி கோயிலை எப்படி நாம போய் சேர்றது அப்படின்னு கேக்குறீங்களா? கோயம்புத்தூர்ல இருந்து சிறுவாணி போகிற வழியில 40 கிலோமீட்டர் தொலைவுல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. காந்திபுரத்துல இருந்து இருட்டுப்பள்ளம், அதாவது 32 கிலோமீட்டர் போயிட்டு அங்கிருந்து வலப்புறம் 8 கிலோமீட்டர் போனீங்கன்னா கோயிலை அடையலாம். காந்திபுரத்துல இருந்து பூண்டிக்கு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு முறை பேருந்துகள் இயங்குது. இந்த கோயிலை அடைந்து எல்லாம் வல்ல இறைவன் முன் நிற்கும் போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் உற்சாகமும் விவரிக்க முடியாதவைன்னா சொல்லணும். ஏழுமலையானை தரிசிக்க ஏறிக்கொண்டிருந்த உடல் சோர்வு, மனச்சோர்வு, கால்வலி எல்லாம் எல்லாம் வல்ல சிவபெருமானை தரிசித்து வணங்கும் போது ஒரு நொடியில மறைஞ்சு போகுங்க. அதாங்க இந்த கோவிலோட ஸ்பெஷலே. என்ன சொந்தங்களே, வெள்ளியங்கிரி மலை பத்தி நிறையவே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு நீங்க போயிருக்கீங்களா? அந்த அனுபவத்தை மறக்காம எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. அதோடு இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.